Tamil வணக்கம். ரஷ்யாவிற்கு வர இருக்கின்ற புதிய ஆபத்துக்கள் என்ன? ரஷ்யாவினுடைய எலிட் என்று கூறப்படுகின்ற அல்லது ரெஜிம் என்று கூறப்படுகின்ற ஆட்சியாளர்களினுடைய இயந்திரம் 50களின் இயந்திரமாக இருக்கின்றது. ரஜினிகாந்த் கூறியது போல இது 50களின் மெஷின். அனைவரும் வயதான இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவை நிர்வகிக்கின்ற இன்றைய கட்டமைவானது ஏறத்தாழ 13 பேர் இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அத்தனை பேரும் 50களின் இயந்திரங்களாக இருப்பதனால் அடுத்து என்ன, இது ரஷ்யாவினுடைய புதிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த ஆண்டு கடைசி பகுதியில் ரஷ்யாவினுடைய பாராளுமன்றம் டூமாவிற்கான தேர்தல் வருகின்றது. இதில் இராணுவத்தில் இருந்து சாதனைகள் படைத்த பல இளையோர் ரஷ்ய அதிகார வர்க்கத்தினுடைய மேல் தட்டிற்கு வருவதற்கு விரும்புகின்றார்கள். ஆனால் ஏற்கனவே கதிரைகளில் இருந்து புளித்த கீரைகளாக இருப்பவர்கள், அதாவது மேசை ஜெனரல்கள் என்று சொல்லப்படுபவர்கள் எப்படி பதவியில் இருந்து வெளியே போவது? அவர்களை வெளியே அகற்றினால் ரஷ்ய அதிபரனுடைய அடிப்படை கட்டமைப்பை ஆட வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் மிகவும் கடும்போக்குவாதியாகவும் கொன்சர்வேட்டிவ் வாதியாகவும் இருக்கின்ற புட்டின் புதியவர்களை அனுமதிக்கின்ற வேகமும் குறைவாக இருக்கின்றது. பழையவர்களுடைய காலமும் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா எவ்வளவு காலம் இந்த நிலைமையை தக்க வைக்கப் போகின்றது என்பது தொடர்பாக இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கிய ஆய்வு கட்டுரையினுடைய ஜீவநாடியான விடயங்கள் இங்கே தரப்படுகின்றன. இந்த ஆண்டு பிற்பகுதியில் ரஷ்யாவினுடைய பாராளுமன்றாகிய டூமாவிற்கு தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள்? இதற்கு எந்த பதிலும் தேவையில்லை. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய கட்சியே வெற்றி பெறும், பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. மற்றவர்கள் வெற்றி பெற முடியாது. பழைய சோவியத்தில் ஒரு பழமொழி இருக்கின்றது, நண்பர்களே, அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற தேர்தலினுடைய முடிவுகள் களவு போய்விட்டன என்று அதை வேடிக்கையாக சொல்லுவார்கள். ஏனென்றால் உண்மையாக வெற்றி பெற வேண்டியவர்கள், மக்களினுடைய ஆதரவு பெற்றவர்கள் இங்கு வெற்றி பெற முடியாது. இங்கு வெற்றி என்பது தேர்தலுக்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்பதனால் ரஷ்ய தேர்தலும் அதில் வெல்லப் போகின்றவர் யார் என்பதும் அதில் மரண ஓட்டம் என்பதும் கடைசி நேர பிரச்சாரம் என்பதெல்லாம் அங்கு கிடையவே கிடையாது. இவர்கள் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதுதான் அங்கிருக்கும் தேர்தலாகும். இதுதான் அந்த தேர்தலினுடைய மிகப்பெரிய ஆபத்தான விடயமாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பாராளுமன்றம் ரஷ்ய அதிபரனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப சம்பளத்திற்காக ஆமாம் போடுகின்ற ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்களும் ரப்பர் ஸ்டாம்புகளாகவும் இருப்பவர்கள் என்று மேற்கு நாடுகள் அவர்களை வர்ணித்து வருகின்றன.
எனவே பாராளுமன்றத்தினால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் ரஷ்யாவினுடைய ஆளும் வர்க்கம் முதுமை அடைந்து வருகின்றது. இது சோவியத் ரஷ்யா அழிவடைந்த பொழுது அதனுடைய பிற்பகுதியில் நடைபெற்ற தவறுகளுக்கு இணையான ஓர் இடத்தை இப்பொழுது புட்டினுடைய நிர்வாகம் வந்து அடைந்திருப்பதுதான் மற்றவர்களினால் அவர்களுக்கு பிரச்சனை வராமல் அவர்களினாலேயே அவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய அபாயத்தை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நோயும் முதுமையும் காட்டுவதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் இதே பிரச்சனையில் தான் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புட்டின் இப்பொழுது 74 வயதை அடைந்திருக்கின்றார். அவருடைய வலது கையை தூக்குவது அவருக்கு கடினமாக இருக்கும் என்பதும், அவர் ஒரு மேசையிலேயே எப்பொழுதும் வலது கையை இன்னொரு கையினால் தூக்கி வைப்பதையும் எளிதாக காண முடியும். இதுபோல சர்ஜய் லவ்ரோவ், அவர் ஒரு வொட்கா மன்னர் என்று அழைக்கப்படுபவர். அவர் அடிக்கடி இப்பொழுது காணாமல் போய்விடுகின்றார். ரஷ்யாவினுடைய உயர்மட்ட ராணுவ தளபதி கீழே விழுந்து நடக்க முடியாமல் இருந்ததும் தெரிந்ததே உக்ரைனிய போரில். இந்த நிலையானது 1980களில் சோவியத் ரஷ்யா சந்தித்த கடைசி கட்ட நிகழ்வு போல இருக்கின்றதாக அது கூறுகின்றது. முதலாவது லியோனிட் பிரஸ்னோவ் 75வது வயது வரை அவர் மரணமடைந்தார். பெரும் பிரச்சனையாக மாறியது. அடுத்த தலைமுறை சரியாக தயாராகவில்லை. இரண்டாவதாக யூரி அன்ட்ரோபோவ் 69 வயதில் மரணமடைந்தார். பெரும் சிக்கலானது அடுத்த தலைமுறை இல்லாமல். கான்ஸ்டான்டின் சொர்னென்கோ 73 வயதில் மரணமடைந்தார். அதன் பின்னர் அவரை போல கொண்டு நடத்துவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருந்தது. இவர்கள் அனைவரும் 70 வயதுக்கு மேற்பட்டவர்களாகவும் நாட்டை நிர்வகிக்கின்ற ஆற்றல் உள்ளவர்களாகவும் இருந்தாலும் கூட இவர்களினால் நீடித்த காலம் தாக்குப்பிடிக்க முடியாமல் போனதனால் சோவியத்தை சரியாக வழிநடத்துவதற்குரிய தலைவர்கள் வந்து சேராமல் இருந்தது பெரும் பிரச்சனையாக வந்து சோவியத் ரஷ்யா உடைவதற்கான இடத்தை நோக்கி சென்றதற்கும் இதுவே காரணமாக அமைந்தது. இப்பொழுதும் அதே நிலைதான் வந்திருக்கின்றது. இப்பொழுதும் முன்னணியில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் இதே மூவருடைய வயது காலத்தை ஒட்டியவர்களாக இருப்பதனால் இளையவர்கள் யார் என்ற கேள்வி ஏற்படுகின்றது. இதை நன்கு உணர்ந்து ரஷ்ய அதிபர் புட்டின் புதிய மாற்றங்களை செய்யவும் புதியவர்களை முன்னிலைப்படுத்தவும் முயற்சி எடுக்கின்றார். ஆனால் பழைய மேசை ஜெனரல்கள் என்று கூறப்படுகின்ற மேசைகளை விட்டு எழும்பாமலே போர் நடத்தி கொண்டிருக்கின்றவர்களை விலத்துவதும் அவர்களுடைய கதிரையில் இன்னொரு ஆற்றல் மிக்க இளைஞனை உட்கார வைப்பதும் இன்று சாத்தியமானதாக இல்லை. அவர்கள் எதிரிகளாகவே மாறுவார்கள் என்பதனால் ரஷ்ய அதிபருக்கு தயக்கமாகவே இருக்கின்றது. இந்த வகையில் 50 வயதுடைய அர்ஷம் இஷோகா என்கின்ற இளம் தலைவர், இவர் டொனெட்ஸ் பகுதியினுடைய ஆட்சி தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருந்தவர். உக்ரைன் போர்க்களத்தில் மிகச் சிறப்பாக பணியாற்றியவர், மிகச்சிறந்த ஆற்றலாளர் என்று கருதப்படுகின்றார். இவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார். இவரை போன்ற பலர் இப்பொழுது உக்ரைனிய போர்க்களத்தில் முன்னிலையில் நிற்கின்றார்கள். இவர்கள் இராணுவத்தின் உச்சக்கட்டத்திற்கு வந்து அதுபோல அரசியல் அதிகாரத்தின் உச்சக்கட்டத்திற்கும் வருவதற்கு ஆவல் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இவர்களை கொண்டு வருவதில் இங்கே மேசை ஜெனரல்களினுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருப்பது ரஷ்ய அதிபரனுடைய ஆபத்தான நிலை என்று அது கூறுகின்றது. ரஷ்ய அதிபரனுடைய ஐக்கிய ரஷ்யா என்கின்ற கட்சியின் வேட்பாளராக இவர் இருக்கின்றார். இவரை போல மேலும் பலர் இருக்கின்றார்கள். உண்மையில் போர்க்களத்தில் இருந்து புதிய எலிட் ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆனால் இவர்களை அதிகாரத்திற்கு எப்படி கொண்டு வருவது, இவர்களினுடைய கையில் நாட்டை எப்படி ஒப்படைப்பது என்பது ஒரு கேள்விக்குறிதான். புட்டினை பொறுத்தவரையில் அவர் ஒரு கன்சர்வேட்டிவ் சிந்தனையாளராக இருக்கின்றார். அவர் இலகுவில் புதியவர்களை அதிகார கட்டிலுக்கு கொண்டு வர மாட்டார். அவர்களை இலகுவில் நம்பவும் மாட்டார். புட்டினை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு விடயங்களை மட்டும் கவனத்தில் எடுக்கின்றார். ஒன்று, வருகின்றவர் 100க்கு 100% புட்டினுடைய துதிபாடியாக இருத்தல் வேண்டும். இரண்டாவது, அவர் உடல் நலத்தை பாதுகாப்பவராக இருக்க வேண்டும். ரஷ்யாவில் பெரும் பிரச்சனை குறைந்த ஆயுளில் இறப்பதுதான் காரணம். ரஷ்யாவினுடைய சிறந்த வொட்கா விஸ்கியை அருந்தி இவர்கள் முன்னரே மடிந்து போய் விடுவார்கள். இதனால் அதிலிருந்து தப்பிய தேகப்பயிற்சி உடைய சிறந்த உடல் ஆரோக்கியம் உள்ளவரையும் ரஷ்ய அதிபர் எதிர்பார்க்கின்றார். மேலும் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் வெற்றி பெறாத உக்ரைனிய தேர்தலை ஆதாரமாக வைத்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். ஆனால் அவரை யாரும் தேர்தலில் வெற்றி பெற முடியாதவாறு உள்நாட்டில் எல்லாவற்றையுமே அவர் அடக்கி வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போதைய நிலையில் ரஷ்ய அதிபருக்கு தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லவ்ரோவ் மற்றும் அடிக்கடி கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்ற டிமிட்ரி மெட்விடே போன்றவர்களினுடைய தலைமையில் பாராளுமன்றத்தை அனுப்ப வேண்டிய சூழ்நிலை அல்லது புட்டினே களமிறங்கி தேர்தலில் போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதுதான் இப்பொழுது ரஷ்யாவினுடைய கள நிலவரமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் அனைவருமே 70களை தாண்டியவர்களாக, நோயும் உடல் ஆரோக்கியம் அற்றவர்களாக இருப்பது இவர்களுடைய பெரும் பிரச்சனையாகவும் இருக்கின்றது. அதேபோல இளையவர்களை கொண்டு வந்தால் இருக்கின்ற பிரச்சனை, ரஷ்யா பலவேறுபட்ட பணியாளர்களை உடைய நாடு. பணத்தை பிரிப்பது, நிர்வாகம் செய்வதில் தவறு ஏற்பட்டால் திடீரென ஒரு நாள் தன்னுடைய மேசையிலேயே துப்பாக்கி சூடு வாங்கியபடி இறந்து கிடப்பது போன்ற செய்திகள் வரும். எனவே ரஷ்யாவில் மிக அவதானமாக நடக்க வேண்டிய ஒரு நாடு என்றபடியால் ரஷ்யாவிற்கு ஏற்ற விதத்தில் அரசியல் எப்படி செய்வது என்பது இளையோருக்கு ஆபத்தானதாகவும் அமையும். ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்த வரையில் 2026ஆம் ஆண்டு தனக்கு வலுவான ஓர் ஆண்டாகவே கருதுகின்றார் என்று அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் ஆலோசகராக இருந்த ஜான் போல்டன் உக்ரைன் வந்து உக்ரைனுடைய கியேவ் இண்டிபெண்டிற்கு வழங்கிய பேட்டியில் நேற்று தெரிவித்திருக்கின்றார். ஒன்று, ரஷ்ய அதிபருக்குரிய உள்நாட்டு எதிர்ப்புகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டு அவர்கள் சிறையில் மடிந்து கதைகள் முடிந்துவிட்டன. எனவே எதிர்ப்பு வராமல் அவர் பாதுகாப்பதில் வெற்றி பெற்றிருக்கின்றார். இரண்டாவது, அவருடைய எதிரிகள் சீர்குலைந்த நிலையில் காணப்படுவதனால் அவர்களினால் வெற்றியை பெற முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. மூன்றாவது, தான் உறுதியான இடத்தில் இருக்கின்றேன் என்று ரஷ்ய அதிபர் புட்டின் நம்புகின்றார். அடுத்தபடியாக அமெரிக்காவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக அவர் நினைக்கின்றார். இவ்வளவு காரியங்களும் இருப்பதனால் 2026ஆம் ஆண்டு வலுவாக இருப்பதாக அவர் கருதுகின்றார். இந்த அடிப்படையில் அவர் ரஷ்ய தேர்தலை சந்திக்க போகின்றார். ஆனால் எந்த அடிப்படைக்கு அவர் சென்றாலும் காலத்தின் முதிர்வையும் இயலாமையையும் அவரை போன்ற ரெஜீம்கள் நீண்ட காலத்தில் பதவியில் இருக்கின்ற பொழுது சந்திக்கின்ற பேராபத்தாக இருக்கும். இப்படியானவர்களை பதவியில் இருந்து வெளியேற்ற யாராலுமே முடியாது. அவர்களை வெளியேற்றக்கூடியது அவர்களுடைய முதுமைதான் என்றும் அந்த ஆக்கம் கூறுகின்றது. இப்பொழுது சோவியத்தினுடைய முதுமை காலத்தை போல புட்டின் அண்ட் கம்பெனியினுடைய முதுமை காலம் வந்து நிற்பதாக அந்த ஆக்கம் கூறுகின்றது. போரில் ரஷ்யா வென்றுவிட்டால் என்ன நடைபெறும் என்கின்ற இந்த புத்தகம் திடீரென ஒரு நாள் ரஷ்ய அதிபர் புட்டின் தானே பதவியில் இருந்து ராஜினாமா செய்வார் என்றும் அந்த இடத்தில் ஒரு இளைஞர் வருவார் என்றும் அவரே அடுத்த கட்ட புட்டினுடைய கொள்கைகளை வழி நடத்துவார் என்றும் கூறுகின்றது. அதுபோன்ற ஒரு நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.